ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ காலையில் டைம் எடுத்துகிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்குங்க உருளைக்கிழங்கு 2 விசில் விட்டு இறக்கி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சுங்க. அது கூட ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அது கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டுறலாங்க. உருளைக்கிழங்கு மசாலா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக குழம்பு நல்லா திக்காகிறதுக்காக கொஞ்சமாக கடலை மாவு தண்ணியில் சேர்த்துங்க. நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சதுக்கப்புறம் சேர்த்தணும்னா குழம்பு நல்லா கெட்டியேறுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கடலை மாவோட பச்சை வாசனை போகணுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம் ஃப்ளேமில் வச்சு இறக்கணும்னா சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடிங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ் வந்து வச்சுக்கோங்க. வீட்டில் கரண்ட் இல்லை, மிக்சி வந்து ஓட்ட முடியாது, அது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கிறப்ப இது மாதிரி குருமா வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து இட்லிக்கு தாங்க இந்த குருமா வந்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நான் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், குழம்போட கலரே நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு.
குருமா ரெடி ஆனதுக்கப்புறம் இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்குங்க. இட்லி வந்து வெந்துட்டுருக்கு. நம்ம வீட்டில் எவ்வளோ ட்ரெஸ் காயுதுன்னு சொல்லி பாருங்கள். நேற்று ஈவினிங் இந்த ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டிருக்கேன். வாஷிங் மிஷின்லாம் இல்லைங்க, கையில் தான் துவைக்கணும். பெரியவங்க ட்ரெஸ் கூட துவைச்சிடலாங்க. நம்ம வீட்டு குட்டி வாண்டுங்க ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ அழுக்காயிரும். அதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து துவைக்கணுங்க. சரி, அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் காயிட்டும், அப்புறமா எடுத்து போட்டலாம்னு சொல்லிட்டு பாப்பா கர்ச்சிப் மட்டும் எடுத்துகிட்டு போய் தந்துடலான்னு கர்ச்சிப் எடுத்துகிட்டு போகிறேன். பாப்பா 2 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாட்டுக்கு இழுத்துட்டு வந்து போட்ட பில்லு பாதி சாப்பிட்டு பாதியெல்லாம் காஞ்சி போச்சுங்க. அதெல்லாம் இனிமேல் அள்ளி கொட்டணும். நம்ம வீட்டு ரோஸ் செடியில் ஒரு பூ வந்து பூத்துருக்கு. அந்த பூ வந்து பறிச்சுட்டு போய் பாப்பா கொடுக்கலங்கிறதுக்காக வந்திருக்கேன். 2-3 பூக்கு மேலே வச்சிருச்சுங்க. செடி இப்போ தான் நல்லா தழைஞ்சிட்ருக்கு. அந்த சுற்றி இருக்கிற களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஆட்டு சாணி போட்டு விட்டோம் அப்படின்னா சூப்பராக இன்னும் தழைஞ்சு நிறையா பூ வைக்குங்க. பாப்பா 2 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பாவே ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம செடியில் பூ வந்துரும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே பூச்செடி வந்து வச்சு விட்டேங்க. இப்போ வந்து ஒவ்வொரு பூ வந்து வச்சிட்ருக்கு. பெரியம்மா வச்சிருக்கிற அந்த குட்டி குட்டி பூவும் நம்ம செடி பூ தாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு நேரமாகவே பாப்பா போய் பறிச்சுட்டு வந்துட்டா. குட்டி பையனும் ஸ்கூல் கிளம்பிட்டான். அவன் குளிச்சிட்டான். இன்னும் அவனுக்கு தலையெல்லாம் சீவி விடலைங்க. பாப்பா 2 பேர்த்து கிளப்பி விட்டதுக்கப்புறம் தான் குட்டி பையனை வந்து கிளப்பி விடணும். பாப்பா 2 பேரும் சாப்பிட சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு ஒரு இட்லி வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு விளையாட்ட பாருங்க, இவ்வளோ ஜாலியாக விளாண்டுருக்காங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் அவசர அவசரமாக கிளப்பி விட்டா அவங்க 3 பேரும் உட்காந்துட்டு ரிங்க ரிங்கா ரோஸ் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க.
குழந்தைங்கள சாப்பிட சொல்லி சாப்பாடு போட்டு கொடுத்தா பாதி சாப்பாடு சாப்பிட்டு மீதி சாப்பாடு வச்சுருவாங்க. அதே நம்ம ஊட்டி விட்டோம் அப்படின்னா விளாண்டுக்கிட்டு உள்ளே சாப்பாடு போடுறதே தெரியாதுங்க. நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டுக்குவாங்க. இப்பயும் அப்படி தாங்க பண்ணாங்க. ஒரு இட்லி வந்து மீதி வச்சிட்டாங்க. அந்த ஒரு இட்லி ஊட்டி விட்டுட்டு இன்னொரு இட்லி போட்டாந்து ஊட்டி விட்டேன். அப்பயும் நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டுக்கிட்டாங்க. இட்லி வந்து உள்ளே போனதே தெரியல. குட்டி பையன் வந்து தனியாக ஊட்டி விட்டால் சாப்பிடவே மாட்டான். அவங்க அக்காவுக்கு ஊட்டி விட்டுட்டு அவனுக்கு ஊட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டுக்குவான். குழந்தைங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டாச்சுங்க. அவங்க அப்பா இப்போ தான் காலையில் டியூட்டிக்கு போயிட்டு வராங்க. வந்ததும் அவங்க அப்பா வந்து ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வடை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்ததும் பாப்பா 2 பேரும் ஆளுக்கு ஒரு வடை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே நோட்டில் எடுத்து உள்ளே வச்சிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வடையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறங்க தண்ணி கொடுத்து குழந்தைங்களை கொண்டு போய் எங்கள் அப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ மதியம் போல் எடுத்துகிட்டு இருக்குங்க. வீட்டில் ஆடெலாம் இருக்குங்க. ஆடெலாம் மேய்க்க போனோம்னா எப்படியோ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். வெயிலே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால ஃபேஸோட கலர் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதுங்க. அந்த ஸ்கின் டோன் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நம்மளோட ஸ்கின் கலர் வந்துங்க நம்ம கருப்பாகவே இருந்தாலுமே ஒரு மாதிரி நல்லா பொலிவாக இருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் எப்பயுமே ஐஸ் க்யூப் வந்து வச்சுருப்போம். அந்த ஐஸ் க்யூப் எடுத்து இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு அதுக்குள்ளே வந்து ஐஸ் க்யூப் வந்து வச்சு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது ஸ்கின்னோட ரத்த ஓட்டம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. ஸ்கின்னில் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாச்சுனாவே ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. வெயிலில் நம்ம அதிக நேரம் இருக்கிறப்ப ஃபேஸோட கலர் வந்து கண்டிப்பாக ரொம்பவே டல்லாகும். அது மாதிரி டைம்லாம் இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. என் ஃபேஸ் வந்து ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இந்த ஐஸ் கட்டியை வச்சு நல்லா ஒத்தடம் கொடுத்துற அப்புறம் நான் காட்டுறேங்க ஃபேஸோட கலர் வந்து எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி ஐஸ் கட்டியை வச்சு நல்லா நம்ம ஒத்தடம் கொடுத்து நல்லா தேய்ச்சி எடுக்கிறப்பங்க ரத்த ஓட்டம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. ஐஸ் கட்டியோட அந்த ஜில்னஸ் வந்து நல்லாவே ஒத்துக்கும் அப்படின்னாவே இப்படி சும்மா வெறுமனையே கையில் வச்சு கூட தேய்ச்சி கொடுக்கலாம். மூக்கு மேலே, மூக்குக்கு சைடில், உதட்டுக்கு கீழே மேலே 2 இடத்துலையுமே கலர் லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நல்லா டார்க் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலலாம் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிறத 1 வீக்லேயே நல்லா ரிசல்ட் தெரியுங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஐஸ் கட்டியை வச்சு ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஃபேஸ் நல்லா டிஃப்ரெண்ட் வந்து தெரியுதுங்க.
இது மாதிரி 1 வீக் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக மசாஜ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் ஃபேஸ் பார்த்தோம்னா நல்லா கிளியராக நல்லா சூப்பராக தெரியுங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஃபேஸ் பேக் வந்து
டெய்லியும் யூஸ் பண்ணோன்னா ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்குங்க. ஃபேஸில் வந்து அந்த கருப்பு டாட்லாம் இல்லாத நல்லாயிருக்கும். ஃபேஸ்க்கு மசாஜ் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறங்க அப்பா வந்து பருத்தி கொண்டு வந்திருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் பருத்தி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து வந்தாச்சு.
மதியம் 1 மணி ஆச்சுன்னா பாப்பா எல்லாம் ஸ்கூல் போனதுனாலங்க வீட்டில் வந்து வேலை அந்த அளவுக்கு இருக்காது. ஆட்டுக்கட்டி தர வேலையெல்லாம் 1 மணிக்குள்ளே எப்படியுமே முடிஞ்சிடும். 1 மணி 1:30க்குள்ளே முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு 2 மணி நேரம் நல்லா ஃப்ரீயாக இருப்போம். அந்த டைமில் மொபைல் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு இடத்துல உட்காந்தோம் அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது, வெட்டியாக போகுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாப்பிட்டு தூங்குவோம். இதுதாங்க மதிய நேரம் பண்ணுற வேலையாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு வாரமாக என்ன நானே பிஸி ஆயிக்கணும்னு சொல்லிட்டு அப்பா வீட்டில் இருக்கிற பருத்தியை கொண்டாட சொல்லி மத்தியானம் உட்காந்து எடுக்கிறது. இத்தனை மணிக்குள்ளே எடுத்துடணும்னு சொல்லிட்டு ஒரு எய்மோட உட்காந்துட்டு எடுத்தோம் அப்படின்னா போர் அடிக்கவும் அடிக்காதுங்க. ஏதாவது சாங் ப்ளே பண்ணி விட்டுட்டே நான் பாட்டுக்கு பருத்தி எடுத்துகிட்டு இருப்பேன். இல்லைனா என்னோடய ஃப்ரெண்டுங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு பருத்தி எடுத்துகிட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு மதிய டைம் தூங்கி பழகிட்டோம் அப்படின்னா டெய்லியும் மதியானம் தூக்கம் வந்துடுதுங்க. மதியம் தூங்குறது வந்து நல்ல பழக்கமே இல்லை. மதியம் தூங்கிட்டோம் அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது. நான் மோஸ்ட்லி மதிய டைம் வந்து தூங்கவே மாட்டேங்க. மதிய டைம் ஒரு நாளைக்கு தூங்கி பழகிட்டோம் அப்படின்னா எப்பயுமே மதியம் அந்த டைம் ஆச்சுன்னா போய் தூங்கணுன்னே தோணிட்டு இருக்கோம். அதனால என்னையும் நானே பிஸி ஆக்கிறது, ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எனக்கு பிடிச்சதை செஞ்சிட்டு இருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் சும்மா படுத்துட்டு மொபைல்னாச்சும் நோண்டிட்டு இருப்பேங்க. இப்படி தாங்க எனக்கு மதிய டைம் ஆனால் போகும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு பருத்தி எடுத்தாலுமே செம்மையாக தூக்கம் வருங்க. கொஞ்சம் பருத்தி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த கை வந்து பிச்சிட்டு இருக்கோம், இந்த கை வந்து இந்த பருத்தி வாங்கி இந்த சைட் போட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம மைண்ட் செட்டில் நல்லா தூக்கம் வருது, போய் படுத்துக்கலாமாங்கிற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. போய் படுத்தேன்னா எந்திரிக்க மாட்டேன், வேணாம் இந்த பருத்தி எடுத்துடணும், பாப்பா வரத்துக்குள்ளே எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி என்னையே நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்து எடுத்துட்டு இருப்பேங்க. பருத்தி எடுக்கிற வேலை, இந்த வெங்காயம் எறிகிறது, வெங்காயம் பிடுங்கிறது, களை வெட்டுறது, இது எல்லாமே கூட்டமாக செய்கிற வேலைங்க. கூட்டமாக செஞ்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு போர் அடிக்கவே அடிக்காது. இதே தனியாக உட்காந்துட்டு செஞ்சோம் அப்படின்னா எப்படா போய் படுக்கலாம், இது யாரா செய்யறது தனியாக, அது மாதிரி தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா எடுக்க எடுக்க அந்த வேலை வந்து முடியவே முடியாது. ஒரு வழியாக ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பருத்தியெல்லாம் எடுத்துங்க. தனியாக அந்த சாக்கில் அள்ளி வச்சுட்டு இந்த தொல்லி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அள்ளிட்டு போய் வெளியே கொட்டிட்டு வீட்டில் சுத்தமாக கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டுங்க. பார்த்தா பாப்பா வந்துட்டாங்க. பாப்பா வந்ததுக்கப்புறம் பால்லாம் காய வச்சு பாப்பா கொஞ்சம் சக்கரை போட்டு ஆற்றி கொடுத்ததுக்கப்புறங்க ஆடு மேய்க்கலாம்னு சொல்லிட்டு ஆடு வந்து அண்ணாங்கல் போட்டு விட்டு இந்த கம்பி வேலிக்குள்ளார வந்து ஒட்டி உள்ளே விட்டாச்சுங்க. கம்பி வேலிக்குள்ளாரையும் பாதி காடு வந்து ஓட்டியிருக்கு, மீதி கொஞ்சம் இருக்குங்க. அந்த இடம் தான் ஓட்டாத இருக்குது. சரி அங்கே ஆடு கொஞ்ச நேரம் மேய்ட்டும், கட்டித்தர இந்த சைடு ஃபுல்லாக கூட்டி விட்டுலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருக்கேன்.
பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கப்புறம் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு விளையாடுறான்னு சொன்னால் ரெண்டு பேரும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறது, நீ என்ன கேட்கறதுங்கிற மாதிரி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியை இழுத்து பிடிச்சி பெரியம்மா வந்து எங்கிட்ட உட்கார வச்சாச்சு. சின்னம்மா வந்து நான் வீட்லேயே உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டே இருக்கா. இதில் வேற நம்ம குட்டி பையன் அங்கங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதை பார்த்தாங்கன்னா பாப்பா ரெண்டுத்துக்கும் ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. அவங்ககிட்ட போய் போய் விளாண்டுட்டே இருக்காங்க. சரி குட்டி குழந்தைங்க தானேன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணுறது இல்லைங்க. சரி கொஞ்ச நேரம் எழுதிட்டும் கொஞ்ச நேரம் விளையாட்டுங்கிற மாதிரி லைட்டாக கண்டிப்போட அதை அப்படியே தெரியாத மாதிரி காட்டிக்கிறதுங்க. மதிய டைமில் தான் இந்த மரத்துக்கடியில் வந்து ஆடெலாம் பிடிச்சி கட்டுவோம். இருந்தாலுமே ஈவினிங் டைம் ஒரு டைம் சுத்தமாக கூட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கட்டித்தரை பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்குங்க. அதனால் அதுக்கு வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் வந்து கட்டித்தரை கூட்டணும் அப்படின்னா கட்டித்தரை வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. நாம் இருக்கிற வீட்டை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி ஆடு மாடு கோழி எது வளர்த்தினாலும் சரிங்க, அந்த இடத்த நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் ஆடு மாடெல்லாம் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி கிராமத்தில் இருக்கிறீங்களா ரெண்டு நேரமும் எக்ஸசைஸ் செய்யறங்கிற அவசியமே இல்லைங்க. வீட்டு வேலை கட்டித்தர வேலையெல்லாம் செஞ்சோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வெயிட் வந்து போடவே போடாது, தொப்பையும் விழுகாதுங்க. அதனால இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம்னாவே நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. விளக்கு மாத்த நல்லா கமுத்தி போட்டு கூட்டாந்தாங்க அந்த குப்பையெல்லாம் கொஞ்ச நாச்சும் நல்லா நகர்ந்து வரும். எந்த அளவுக்கு பாருங்க கைக்கு அழுத்தம் கொடுத்து அது கூட்ட வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டும் போது லைட்டாக கடுப்படிக்கிற மாதிரி இருக்கும், யாரா இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வேலையை நம்மளை விட்டால் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் நான் தாங்க செஞ்சிட்டு இருக்கேன். பாதி கட்டித்தர கூட்டிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தா நம்ம குட்டி பையன் பவுடர்ல எந்த அளவுக்கு மூஞ்சில அடிச்சு வச்சிருக்கான்னு சொல்லி பாருங்க. பவுடர் அடிச்சுக்கிட்டானாமா, அவ்வளோ பவுடருங்க மூஞ்சில எல்லாம் அவ்வளோ பவுடர் மூஞ்சில அப்பிட்டு விளாண்டுட்டு இருக்கான். பவுடர்லாம் மூஞ்சில அடிக்கிறது பத்தாத வீட்டுல எல்லாம் கொட்டி வச்சிருந்தாங்க. பார்க்கும்போது லைட்டா கோபம் வந்துச்சு. இருந்தாலும் அவன் பேசுற அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுறா இல்லைங்களா குழந்தை, அந்த வார்த்தை கேட்கும்போது அந்த கோவம்லாம் அப்படியே பறந்து போயிடுச்சு. ஆடெல்லாம் வீட்டுக்கு வருதாங்க, அதை அப்படியே கல் எடுத்து முடுக்கிட்டு இருக்கான். ஆட்டை பார்த்துக்கிட்டே அப்படியே கட்டித்தரையில கூட்டி முடிச்சாச்சுங்க. கொஞ்சம் ட்ரெஸ் வந்து ஊற வச்சிருந்தேன், அந்த ட்ரெஸ்ஸையும் துவைச்சு போட்டுடலாம் கையோடன்னு சொல்லிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதில் மோஸ்ட்லி இருக்கிறது பாப்பா ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். காலையில் ஒன்று, ஸ்கூல் போட்டு போகிறப்ப ஒன்று சொல்லிட்டு நிறைய ட்ரெஸ் இருக்குங்க. அது எல்லாமே ஊற வச்சு துவைச்சு போட்டலாங்கிறதுக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டுனா எப்படியா இருந்தாலும் துவைச்சிருங்க. அந்த ஊற வைக்கிறதுக்குள்ளே தான் ஒரு சலுப்பாக இருக்கும். யாரா இதெல்லாம் துவைக்கிறது, இப்போ துவைக்கணுமா, காலையில் துவைச்சிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியே போயிட்டுருக்கோம். சலுப்பு படாத துவைச்சு போட்டலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. காற்று பாருங்க நல்லா ஜிலு ஜிலுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. மரத்துக்கடியில் வச்சு துணி துவைக்கும் போது நல்லா ஜாலியாக இருக்குங்க. ஒரு வழியாக பாப்பா கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த சைடு காட்டுக்கு வந்து ஆடு ஓட்டிட்டு வந்துட்டோம். காட்டில் வந்து அந்த பூ இருக்கும் இல்லைங்களா, அது வந்து பாப்பா மண்டிக்கால் போட்டுட்டு I like யூமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தா.
நம்ம வீட்டு வாழை மரத்தில் ஒரு தார் வந்து பழுத்துருந்துச்சுங்க. அந்த தார் வந்து வெட்டிட்டோம். அதில் இந்த குருவி கூடு வந்து இருந்துச்சு. அதை எடுத்து பாப்பா இன்னொரு மரத்தில் வச்சு விடலாமா, குருவி வந்தால் அந்த மரத்தில் உட்காந்துக்குள்ள அந்த குருவி கூட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு எட்டுற ஹைட்டில் பக்கத்தில் இந்த தென்னை மரம் தாங்க இருந்துச்சு. சரி தென்னை மரத்தில் வச்சு விடலான்னு சொல்லிட்டு நானும் பாப்பா வச்சு விட்டோம். குழந்தைங்களுக்கு இந்த வயசுல எந்த அளவுக்கு மெச்சூராக யோசிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இது மாதிரி நல்ல விஷயம்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லித் தரும்போது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சுட்டுனாலும் பின்னாடி வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறதாகட்டும் எதாகட்டும் நல்லா மனசு வந்து வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.